இன்னைக்கு வந்து ஒரு தைரியமா நாங்க ரோட்ல நடமாடுறோம். ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு கேர்ள்ஸ் அப்படின்னா கூட திடீர்னு வந்து ஒரு கோரஸா டாகுங்க யாராவது நம்மள துரத்திட்டு வரும்போது கத்துச்சுன்னா உடனே வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அப்போ வந்துட்டு என்னது ஒரே டாக் கத்துது, என்ன விஷயம் அப்படின்னு வீட்டுக்குள்ள இருக்கிற ஜனங்க கூட வெளியே வராங்க. இப்ப எல்லா டாகையும் ஒழிச்சிட்டோம்னா அங்க கொலை கொள்ளை பிரச்சனைகள்லாம் வராதுன்னு என்ன நிச்சயம்? தயவு செஞ்சு நாங்க கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம் தான், சுப்ரீம் கோர்ட் நீங்க வந்துட்டு ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துருக்கலாம், ஆனா கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பாருங்க. அவங்களாம் நமக்கு பாதுகாப்பா இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நாங்க தைரியமா நடமாடிட்டு இருக்கோம். ஒரே அடியை ஒழிச்சிட்டீங்கன்னா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அது எல்லா இடத்துக்கும் கொண்டு வரதுக்கு பாப்பீங்க. தயவு செஞ்சு அது மாதிரி பண்ணாதுங்க. அது வந்து ஒரு வாயில்லா ஜீவனுங்க, நன்றியுள்ள ஜீவனுங்கன்னா நாய்ங்க தான். தயவு செஞ்சு ஒரே அடியா ஒழிச்சிடாதீங்க.
And it's not because இப்போ ரெண்டு பேர் இது பேசுறதுனால வந்துட்டு இது போக போகிறது கிடையாது. People, you join hands and if we protest against this, it will happen. Like how it happen for Jallikattu and how it the cases all we protest பண்ணாங்களோ அந்த மாதிரி இந்த விஷயத்துக்கு வந்து if you join hands, it will happen and it is possible.
ஆமா, ஒருத்தர் குரல் கொடுத்து ஒண்ணும் ஆக போறது இல்ல, எல்லாரும்.